ஒரு ஒரு கட்சிக்கும் ஒரு பாதை இருக்கிறது. ஆகவேதான் இந்த கட்சிகள் தனித்தனியாக இருக்கின்றன. ஆகவே அதை பற்றி விவாதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் தோழர் பாலமுருகன் கூட சுட்டிக்காட்டினார், எங்கெல்லாம் அரச ஒடுக்குமுறை இருக்கிறதோ அங்கெல்லாம் மக்கள் எழுந்து போராடுகிறார்கள் என்று சுட்டிக்காட்டினார். அவர் சொன்னதற்கு இன்னொரு பக்கமும் இருக்கிறது. என்ன பக்கம் என்று சொன்னால், எங்கெல்லாம் ஒடுக்குமுறை இருக்கிறதோ அங்கெல்லாம் மக்கள் எழுந்து போராடுகிறார்கள். எங்கெல்லாம் மக்கள் மிக கடுமையான வறுமை இழந்து கொண்டிருக்கிறார்களோ அங்கெல்லாம் இந்த அரசு விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும், எந்த தனி ஒரு நபர் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அவர்கள் அவர்களுக்கே உரிய போராட்ட வடிவத்தை தேர்ந்தெடுத்துக் கொள்கிறார்கள் என்பது ஒரு முக்கியமான விஷயம். யார் என்ன விதத்திலே போராட்டம் நடத்த வேண்டும் என்பது மோடி தீர்மானிக்க முடியாது, அமித்ஷா தீர்மானிக்க முடியாது, நீங்கள் தீர்மானிக்க முடியாது, நான் தீர்மானிக்க முடியாது. ஆனால் அந்த மக்கள் மீது என்ன விதமான ஒடுக்குமுறை என்னென்ன விதத்திலெல்லாம் நடக்கிறதோ அதன் அடிப்படையிலே அந்த மக்களே தங்களுடைய பாதையை தீர்மானித்துக் கொள்கிறார்கள். அதைத்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த நாட்டிலே இந்த தீவிரவாதம் என்று இந்த அரசு அழைக்கக்கூடிய மாவோயிசத்தை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு யாரெல்லாம் மாவோயிஸ்டுகள் என்று சொல்லி போராடி கொண்டிருக்கிறார்களோ அவர்களெல்லாம் கொன்று தீர்ப்பது என்பது மிகமான வழியாகும். ஈவன் அரசாங்கத்திற்கு கூட, ஒரு முதலாளித்துவ அரசாங்கத்திற்கு கூட இது எந்த விதத்திலுமே நன்மை பயக்கக்கூடியதாக இருக்க முடியாது. மாறாக இப்படி கொன்று குவித்து விட்டால் ஒரு இயக்கத்தை அழித்து விடுவோம் என்று அவர்கள் கனவு காண்பார்களே ஆனால் அவர்களுக்கு சரியான இந்த சமுதாயத்தை பற்றிய, இந்த சமுதாயத்தில் நடக்கக்கூடிய கொடுமைகளை பற்றிய, அந்த கொடுமைகளை எதிர்ப்பதற்கு மக்கள் என்ன வழியை தேர்ந்தெடுக்கிறார்கள் என்பதை பற்றிய சரியான ஒரு ஞானம் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் மாவோயிஸ்டுகள் தங்கள் விருப்பத்திலிருந்து உதிப்பவர்கள் அல்ல. மாவோயிஸ்டுகள் இந்த சமுதாயத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனைகளின் காரணமாக எழுபவர்கள். நக்சல்பாரிகள், அது ஆயுத போராட்டமாக இருக்கலாம், இல்லை அமைதி போராட்டமாக இருக்கலாம், இவை அனைத்துமே இந்த சமுதாயத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு காரணிகள் காரணமாக எழுந்து வரக்கூடிய போராட்ட வடிவங்கள் தானே தவிர யாருடைய தனிப்பட்ட சொந்த அபிலாஷைகளிலிருந்து, விருப்பு வெறுப்புகளிலிருந்து எழுந்து வரக்கூடியது அல்ல. இதை இந்த அரசு புரிந்து கொள்ள வேண்டும். புரியவில்லை என்று சொல்ல முடியாது. சிறப்பாக புரிந்து கொண்ட பிறகுதான் இவர்களை கொன்று ஒழிப்பது என்கின்ற ஒரு தீர்மானத்திற்கு இந்த அரசாங்கம் வந்திருக்கிறது. மிக மிக தவறான நடைமுறை முதலாவது. இரண்டாவது முக்கியமான விஷயம் என்னவென்று சொன்னால், இந்த இது போல அது நக்சல்பாரிகள், மாவோயிஸ்டுகள் என்றெல்லாம் சொல்லிக் கொள்கிறோம். நக்சல்பாரிகள் என்பது மிகப்பெரிய இயக்கம், அதில் மாவோயிஸ்டுகளும் உள்ளடங்குவார்கள். இது மிகப்பெரிய இயக்கம். ஆனால் மாவோயிஸ்டுகள் என்று சொல்வது ஒரு சிபிஐ மாவோயிஸ்டை குறிப்பதாக இன்றைக்கு மாறிக்கொண்டிருக்கிறது. நக்சல்பாரி என்று சொன்னால் அது பலதரப்பட்ட கட்சிகள், பலதரப்பட்ட வழிகள் இன்றைக்கு இருக்கின்றன. அதற்காக அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இங்கே நாம் கவனிக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், இந்த போராட்டத்திற்கு பல பரிமாணங்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு பரிமாணத்தை பற்றியும் எனக்கு முன்னால் பேசிய தோழர்கள் சுட்டிக்காட்டினார். தோழர் பானுமதி கூட அதனுடைய ஒரு பக்கத்தை மிக அருமையாக விளக்கினார். தோழர் பாலமுருகன் ஒரு பக்கத்தை இன்னும் அருமையாக விளக்கி இருக்கிறார். இப்படி நீங்கள் பார்க்கிற போது 2-3 அம்சங்கள் அதில் இருக்கின்றன. ஒரு அம்சம் என்னவென்று சொன்னால், இந்த பழங்குடி மக்களுடைய உரிமைகள் நசுக்கப்படுவது, அவர்கள் தங்கள் உரிமைக்காக எழுந்து வருவது, அவர்கள் அந்த காடுகள் தான் அவர்களுடைய சொந்த இடம், அந்த காடுகளை விட்டு அவர்களை அகற்றுவது என்று இந்த அரசாங்கம் முயற்சி எடுப்பது. எதற்காக என்று சொன்னால், அங்கு இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை கொள்ளையடிக்க கார்பரேட்டுகளுக்கு அதை தாரை வார்ப்பதற்கு இந்த அரசாங்கம் தயாராகி கொண்டிருக்கிறது. கேட்டால் இது வளர்ச்சிக்கு எதிரானது என்று சொல்வார்கள். எது வளர்ச்சி? இந்த மக்களுக்கு எந்த விதமான வளர்ச்சியும் இல்லாமல் சில கார்பரேட் முதலாளிகளுடைய வளர்ச்சி தான் வளர்ச்சி என்று சொன்னால் அப்படிப்பட்ட வளர்ச்சி நமக்கு தேவையில்லை என்று நாம் சொல்ல வேண்டியிருக்கும். அதைத்தான் நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இது ஒரு புறம் இந்த மக்களுடைய வாழும் உரிமை, வாழ்வுரிமை, வாழும் இடத்திற்கான உரிமை என்பது ஒரு முக்கியமான விஷயமாக இருக்கிறது. அதைத்தான் இந்த forest act, forest rights act, காடு சம்பந்தப்பட்ட உரிமைகள் சட்டம் என்கின்ற விதத்தில் இருக்கிறது. அதை நாம் எப்படி இந்த அரசாங்கம் மீறி கொண்டிருக்கிறது என்பதை இந்த போராட்டம் சுட்டிக்காட்டியிருக்கிறது.